காரமுள்ள பழங்க ஒரே வெட்டச்சு பூராமே இதோ திராட்சை கொடி பழுத்த மாதிரி பழுத்துருக்குங்க. ஒரு வாது பாக்கி இல்லாமல். இந்த பலாப்பழமெல்லாம் எப்படி இலையில வேர்ல எல்லாம் காய் வைக்குது, அது மாதிரி இதுவும் அப்படி தான் காய் வச்சிருக்காங்க. டேஸ்ட்டாக இருக்குதுங்கண்ணா. மரம் ஃபுல்லாமே இருக்குதுங்க பழம். நல்லா டேஸ்ட்டுங்கண்ணா. ஆனால் ஆடு நல்லா சாப்பிடுங்கண்ணா, எல்லாரும் நல்லா சாப்பிடும். முள்ளு குத்துமல்ல அதுலுக்கே. பாருங்க பழம். கண்டிப்பாக வீட்டுக்கு பிடுங்கிட்டு போகணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பழம். சில சில நாள் நான் இருக்கையே காட்டில், அங்கே குத்தூர் காட்டில் இருக்கையில் பசி ஆகுங்களா, தண்ணி தாகமாக பசி ஆகிறதுக்கு மேலே தண்ணி தாகம் அதிகமாகுங்க. அந்த தண்ணி தாகம் அதிகமாகும்போது இந்த பழத்தை பிடுங்கி சாப்பிட்டேன்னா அது ஒரு தெவுரடிக்கும். பச்சைக்காய் இந்த மாதிரி அரை வெட்டு பழமெல்லாம் தெவுரடிக்கும். இந்த மாதிரி அரை வெட்டு பழம் இப்போ அதிகமாக இருக்குது பாருங்க, அரை வெட்டு பழம் தான். இது மாதிரி பழமெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டா தெவுரடிக்குங்க. அந்த தெவுருக்கு பசி ஆகாது. இங்கே பாருங்க பழம் எப்படி சாப்பிட்டுருக்கு இந்த எறும்பெல்லாம். ரொம்ப டேஸ்ட்டுங்க. ஆனால் இதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் சில பேர்த்துக்கு யோகம் இல்லை, இது மாதிரி மாடு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் யோகம்னு பார்த்துங்களேன். பசி ஆகும்போது தண்ணி தாகும்போது துளசி இருந்தால் துளசி பிடிங்கி சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் சில டயத்தில் அது இல்லையா ஆவரம் பூ பாருங்க, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் என்ன காட்டுவாசின்னு கூட கேட்பீங்க. ஆனால் இது எல்லாமே பாரம்பரியமான ஒரு மருத்துவ குணம். வெயில் பாருங்க எப்படி வந்துட்டு இருக்குது பாருங்க, அப்படியே மேகமெல்லாம். இந்த மேகம் போயிடுச்சுன்னா அடுத்த மேகம் பாரு, அதுக்குள்ளே வெயில் பின்னாலேயே துரத்திட்டு வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வெயில் ஜாஸ்திங்க. நேற்று மழை வரல, முந்தா நாள் அதுக்கு முந்தின நாள் மழை வந்துச்சு.